வணக்கம். அனைவருக்கும் வங்கி கணக்கு திட்டத்தில் வங்கி கணக்கு தொடங்கியவர்கள் உரிய ஆவணங்களை கொடுத்து கணக்கை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என ரிசர்வ் வங்கியின் தலைமை பொது மேலாளர் ராகேஷ் ஸ்ரீ வஸ்தவா தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam கீழப்பழூரில் நிதி சார்ந்த திட்டங்கள் மற்றும் செயல்படாத கணக்குகளை புதுப்பித்தல் குறித்த முகாம் மாவட்டத்தின் முன்னோடி வங்கியான பாரத ஸ்டேட் வங்கியின் சார்பில் நடைபெற்றது. இம்முகாமில் பாரத ரிசர்வ் வங்கியின் தலைமை பொது மேலாளர் ஸ்ரீ வஸ்தவா மற்றும் பாரத ஸ்டேட் வங்கியின் பொது மேலாளர் ஸ்லீதா பத்துலா, ஹரிதா பூர்ணிமா ஆகியோர் கலந்து கொண்டனர். முகாமில் ரிசர்வ் வங்கியின் தலைமை பொது மேலாளர் ராகேஷ் ஸ்ரீ வஸ்தவா பேசும்பொழுது, அனைத்து வங்கிகளும் நிதி சார்ந்த திட்டங்களான பிரதான் மந்திரி காப்பீட்டுத் திட்டம், ஆயுள் காப்பீட்டுத் திட்டம் மற்றும் பென்ஷன் திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. குறைந்த பிரிமிய தொகையில் உள்ள திட்டங்களில் வங்கி கணக்குகள் வைத்துள்ள அனைவரும் தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் அனைவருக்கும் வங்கி கணக்கு திட்டத்தில் வங்கி கணக்கு தொடங்கியவர்கள் மற்றும் வங்கி கணக்கு தொடங்கிய செயல்பாட்டில் இல்லாத வங்கி கணக்குகளை உரிய ஆவணங்களை வழங்கி அதனை புதுப்பித்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகும். ஏனென்றால் தற்பொழுது அனைத்து அரசின் மானிய திட்ட பணமும் அவரவர்களின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுவதால் வங்கி வாடிக்கையாளர்கள் இதனை மேற்கொள்ள வேண்டும் என கூறினார். நிகழ்ச்சியில் சுய உதவிக்குழு மற்றும் முத்ரா கடன் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் சார்பில் ஒரு கோடியே முப்பது லட்சம் கடன் உதவிகள் வழங்கப்பட்டது. முகாமில் பாரத ஸ்டேட் வங்கியின் உயர் அதிகாரிகள், சுய உதவிக்குழு பெண்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
Touch upon uh, briefly about the background of all this, uh, all this camp, which has started actually basically from opening of general accounts in uh, two thousand fourteen.
இந்த இந்த முகாம் நடக்கிறதுக்கு உண்டான முகாந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜன்தன் அக்கௌண்ட்னு துவங்கினாங்க. அந்த அக்கௌண்ட் எல்லாமே இப்போ பத்து வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப நீங்க உங்களோட அதிகாரப்பூர்வமான அந்த டாக்குமெண்ட்ஸ், ஆதார், பேனை கொடுத்து நீங்க செயல்படுத்தணும். அதுக்காக இந்த முகாம் நடத்துறோம்.